KPY bala மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்யறாரு, நிறைய பேருக்கு அந்த ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியோட இருக்கிறாரு. இதுக்கு பின்னாடி யாராவது இருக்காங்களா அப்படின்ற மாதிரியான பார்வைகள் இருக்குல்ல சார், நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு KPY பாலாக்கு வேற யாரும் பண உதவியோ ஸ்பான்சர்ஷிப்போ கிடையாது. முழுக்க முழுக்க அவருடைய பணம் தான், அதில் எந்த மாற்றமே இல்லை. பட் எல்லாருக்கும் உள்ள கேள்வி என்னன்னா, இவர் என்னங்க ஒரு சின்ன திரையில ஒரு 4-5 ப்ரோக்ராம் பண்ணியிருக்காரு, இவருக்கு எப்படி இவ்வளோ பணம் வரும்னு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வி நியாயமான கேள்வி தான். ஆனால் என்னன்னா, இந்த கேள்வியை எழுப்புகிறவர்களுக்கு இங்கே இருக்கிற கள நிலவரம் தெரியாது. vijay tv போன்ற ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் சில நிகழ்ச்சிகளில் நீங்கள் தலையை காட்டி பாப்புலர் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு உலகம் முழுக்க என்ன ஒரு மார்க்கெட் உருவாகி உங்களை பல நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிட ஆரம்பிப்பாங்க.
மார்க்கெட் இருக்கு.
அங்கே இருக்கிற கடை திறப்புல ஆரம்பிக்க இருக்கட்டும், மற்ற விஷயங்கள் இருக்கட்டும், கல்யாணம், காது குத்துன்னு எல்லாத்துக்குமே உங்களை கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இப்போ விஜய் டிவியில் முகம் காட்டுகிற ஒவ்வொரு பிரபலங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல பேர் பார்த்தீங்கன்னா பல கோடி மதிப்புள்ள வீடுகளில் இன்னைக்கு வாங்கியிருக்காங்க. நம்ம பேரை சொல்ல விரும்பலை. அவங்க 2-3 ப்ரோக்ராமுக்கு காம்பேர் பண்ணியிருப்பாங்க, பார்த்தா 2 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருப்பாங்க. இங்கே கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 2000 3000 தான் விஜய் டிவியில் கிடைக்கும். அப்போ எப்படி 2 கோடிக்கு வீடு வாங்குறேன்னா, இந்த மாதிரி உலகம் முழுக்க ஒரு பெரிய ரவுண்ட் அடித்து பெரிய அளவில் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவரும் அப்படி தான் சம்பாதிக்கிறாரு. அந்த பணத்தை கொண்டு தான் நிறைய உதவிகளை அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். பட் அதே நேரம் என்னன்னா, இந்த சமூக சேவையின் மூலமாக அவருக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்குது. அந்த பப்ளிசிட்டி ருசியும் கூட இப்படி பண்ணுவதற்கு காரணமாக இருக்கும். அந்த யதார்த்தத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.